நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட குட்டி ஹிந்தி லேர்னர் சேனலில் கொஸ்டின் ஆன்சர்ஸ் ஃபார் பிகினர்ஸ் அப்படின்ட்டு பிளேலிஸ்ட்டில் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிஃப்த்து பிளேலிஸ்ட்டில் சிக்ஸ்டீன்த்து வீடியோ இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, எப்படிலாம் நம்ம ஆன்சர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ என்ன கொஸ்டின் பார்க்கலாம். கியா ரமேஷ் கி பெஹன் ஏர் இந்தியா மே காம் கர்த்தி ஹை? என்ன ரமேஷோட தங்கச்சி ஏர் இந்தியா மே ஏர் இந்தியாவில் காம் கர்த்திகை வேலை செய்கிறாளா? இப்போ வந்து இந்த கியா இல்லை அப்படின்னா ரமேஷ் கி பெஹன் ஏர் இந்தியா மே காம் கர்த்திகை அப்படின்னா ரமேஷோட தங்கச்சி ஏர் இந்தியாவில் வேலை பார்க்குறா அப்படின்னு அர்த்தம். இங்கே வந்து கியா வந்திருக்கனால என்ன ரமேஷோட தங்கச்சி ஏர் இந்தியாவில் வேலை பார்க்குறாளா. பெஹன் அப்படின்னா சகோதரி அப்படின்னு சொல்லலாம். தீதினா அக்கா, பெஹன் வந்து தங்கச்சியும் சொல்லலாம். ஜென்ரலாக சகோதரி நம்ம சிஸ்டர் சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், அதே மாதிரி சொல்லலாம். என்ன ரமேஷோட தங்கச்சி ஏர் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறாளா அப்படின்னு கேட்கலாம். அது சோட்டி பகன் அப்படின்னாலும் தங்கச்சி தான். படி பகன்னா அக்கா, சோட்டி பகன்னா தங்கச்சி. இந்த இடத்துல தங்கச்சின்னு நம்ம வச்சுக்கலாம். ஹா வஹ் ஏர் இந்தியா மே பரிச்சாரிக்கா ஹை. பரிச்சாரிக்கா அப்படின்னா ஏர் ஹோஸ்டஸ் சொல்கிறோம் இல்லையா, அதே தான் விமான பணிப்பெண். ஆமாம், அவ ஏர் இந்தியாவில் விமான பணிப்பெண்ணா வேலை செய்கிறா. இப்போ வந்து நம்ம கொஸ்டின் வந்து இங்கே என்ன வேணாலும் கேட்கலாம். ரமேஷ் கி பகன் அப்படின்னா ரமேஷுடைய தங்கச்சி, சிஸ்டர், ரமேஷுடைய சகோதரி. இப்போ நம்ம வேற யாரையாவது கேட்கணும் அப்படின்னா ராஜன் கி பகன், ராஜனுடைய சகோதரி, என்ன பேர் வேணாலும் கேட்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல ஏர் இந்தியாமே அப்படின்னா ஏர் இந்தியாவில் அப்படின்னு சொல்லலாம். விப்ரோமே, விப்ரோவில் வேலை பார்க்குறாளா, ஐசிடியில் ஒர்க் பண்ணுறாளா. இந்த ஏர் இந்தியா எடுத்துட்டு நம்ம ஏதாவது கம்பெனி நேம் இந்த இடத்துல ஆட் பண்ணணுன்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். காலேஜுமே, காலேஜில் ஒர்க் பண்ணுறாளா. காலேஜுக்கு வந்து நம்ம ஹிந்தியில் வந்து மகா வித்யாலய அப்படின்னு சொல்லுவோம். இருந்தாலும் நம்ம வந்து இங்கிலீஷ்லேயே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கல்லூரி அப்படின்னு நம்ம தமிழில் வந்து சொல்கிறது இல்லையா, காலேஜுன்னு யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி காலேஜில் ஒர்க் பண்ணுறாளா அப்படின்னு கேட்கணும்னா கியா ரமேஷ் கி பகன் காலேஜ் மே காம் கர்த்தி ஹை அப்படின்னு கேட்கலாம். இன்ஜினியரிங் காலேஜில் ஒர்க் பண்ணுறாளா அப்படின்னு கேட்கணும்னா இன்ஜினியரிங் காலேஜுமே காம் கர்த்தி ஹை அப்படின்னு கேட்கலாம். அபியந்தா அப்படின்னா இன்ஜினியர். இந்த இடத்துல நம்ம இன்ஜினியர் அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்ஜினியரிங் காலேஜ் அந்த மாதிரியே சொல்லிக்கலாம். ஹா வகு ஏர் இந்தியாமே காம் கர்த்திகை அப்படியே சொல்லலாம். ஆமாம், அவள் ஏர் இந்தியாவில் ஒர்க் பண்ணுறா அப்படின்னு ஜென்ரலாக சொல்லலாம். இங்கே வந்து அவள் என்னவா இருக்கா அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அக்சர் உடான் கோ கியோ ரத் கர் தேத்தே ஹை. அடிக்கடி உடான் அப்படின்னா ஃப்ளைட்டை தான் சொல்கிறாங்க. ஏன் ஃப்ளைட்டை வந்து அடிக்கடி கேன்சல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மௌசம் கராப் ஹோத்தோ விமான் உடா நஹி சக்தே தப் உடான் கோ ரத்து கர் தேத்தே ஹை. அதாவது வெதர் கண்டிஷன் வந்து மோசமாக இருந்துச்சுன்னா ஃப்ளைட்டை வந்து நம்ம இயக்க முடியாது. தப் அப்பொழுது உடான்கோ ரத்து கர் தேத்தே ஹே, அப்போ ஃப்ளைட்டை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. இப்போ திடீர்னு இப்போ வந்து வானிலை அறிக்கையில் இன்னைக்கு புயல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அப்போ வந்து ஃப்ளைட் போகிறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் ரத்து பண்ணுறாங்க. ரத்துனா கேன்சல் பண்ணுறது, அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அக்சர் உடான்கோ கியோ ரத்து கர் தேத்தே ஹே, அடிக்கடி விமானத்தை ஏன் கேன்சல் பண்ணுறாங்க? அக்சர் அப்படின்னா அடிக்கடி. மௌசம் கராப் ஹோத்தோ அதாவது வெதர் கண்டிஷன் மோசமாக இருந்துச்சுன்னா விமான் உடா நகி சக்தே விமானத்தை இயக்க முடியாது. பறக்க உடா நகி சக்தினா பறக்க முடியாது, விமானத்தை ஓட்ட முடியாது. எப்படி வேணாலும் இந்த இடத்துல வச்சுக்கலாம். தப் உடான்கோ ரத் கர் தேத்தே ஹே, அப்போது விமானத்தை கேன்சல் பண்ணுறாங்க. டைம் மாற்றி வச்சுக்குவாங்க. இன்னைக்கு போகிறத கேன்சல் பண்ணிவிட்டு இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து வெதர் கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எடுப்பாங்க. இல்லை அடுத்த நாள் அன்னைக்கு ட்ரிப்பே கேன்சல் பண்ணிடுவாங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு என்ன மாதிரி கொஸ்டின் வேணுமோ அது மாதிரி கேட்டுக்கலாம். ஆன்சரும் நமக்கு வேணுங்கிற மாதிரி மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சென்டென்ஸ் க்ரியேட் பண்ணி பேசி பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் ஈஸியாக கற்றுக்கலாம். Thank you.